Spotlight நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கங்குவா படத்தினுடைய ரிவ்யூ தான் பார்க்க போறோம். ஸோ பல பேர் எல்லாரும் அதை பத்தி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. இதுல நம்ம என்ன புதுசா பேச போறோம்னா, நம்மளுடைய வியூவர்ஸ்க்காக நம்ம சைட்ல இருந்து என்ன மாதிரி நம்ம ஃபீல் பண்ணோன்றது தான் சொல்ல போறோம். ஸோ இந்த திரைப்படம் வந்து சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷன்ல அண்ணாத்த படத்துக்கு அப்புறமா வந்திருக்கக்கூடிய படம் தான் கங்குவா. அண்ணாத்த படத்துக்கு அப்புறமா சிறுத்தை சிவாவுடைய டைரக்ஷன்ல அடுத்து ஒரு நடிகர் நடிக்கிறாருன்றதே கொஞ்சம் நம்மளுக்கு பக்குன்னு தான் ஆச்சு. ஏன்னா அவர் பண்ண வேலை எல்லாருக்குமே தெரியும். ரஜினியோடைய தீபாவளி அன்னைக்கு வந்த படம்னாலே எல்லாரும் ஒரு பெரிய எதிர்பார்ப்போட போயிருப்பாங்க. ஆனா அண்ணாத்த படத்து மூலியமா வெளியில வரும்போது எல்லாருமே என்ன படம் இது, தீபாவளிக்கு போய் அது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு இப்படி ஒரு படமா அப்படின்னு ஃபீல் பண்ண வச்சாரு. அதுக்கு முன்னாடி அஜித் அவர்களை பேக் டு பேக் மூணு படம் வச்சு வேதாளன்ற படத்து மூலியமா எல்லாரையுமே கண் கலங்க வச்ச ஒரு விஷயம்தான். அஜித் ஃபேன்ஸ் வந்து கதர்னாங்க. இப்போ கூட அஜித் ஃபேன்ஸ் எல்லாரும் சொன்னது வேணா வேணான்னு சொன்ன கேட்டியா அப்படின்லாம் கமெண்ட்ஸ் கீழே போட்டுட்டு இருக்கிறாங்க. சூர்யான்ற ஒரு நபர் அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே ப்ரோக்ரஸ் ஆகிட்டு இருந்தாரு. ஆக்சுவலி அவருடைய பாலிவுட் மார்க்கெட்டை வந்து இந்த படத்து மூலியமா பிடிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயத்துலயும் இருந்தாரு. ஆல்மோஸ்ட் அவர் வந்து three two to three years இந்த படத்துக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணாரு. மற்ற படங்கள் வாடிவாசல் அவருக்காக காத்துக்கிட்டு இருந்தது, புறநானூறு அவருக்காக காத்துட்டு இருந்தது, இந்த மாதிரி பல படங்கள் காத்துட்டு இருந்தாலும் அதை எல்லாத்தையும் விட்டு தள்ளிட்டு இந்த படத்துக்காக முழுமையா உட்கார்ந்தாரு. நடுவுல கெஸ்ட் அப்பியரன்ஸ்ல எதற்கும் துணிந்தவன் படத்துக்கு அப்புறமா ரோலக்ஸ்ன்ற கேரக்டர்ல நம்மள வந்து என்டர்டெயின் பண்ணாரு. அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஈவன் ராக்கெட்ரிலையும் வந்து ஒரு சின்ன அப்பியரன்ஸ், ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல வந்திருந்தாரு. மெயின் லீடா கங்குவா தான் ரெண்டு வருஷம் கழிச்சு அவருக்கு ரிலீஸ் ஆயிருக்கக்கூடிய படம். சூர்யா ஃபேன்ஸ்லாம் ரொம்ப பெரிய அளவில் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஏன் சூர்யா ஃபேன்ஸ் மட்டும் இல்லாம சினிமா ரசிகர்கள், ஏன்னா இது ஒரு பேன் இண்டியா படம், ஆல்மோஸ்ட் ஒரு டுவெண்ட்டி லாங்குவேஜஸ்ல ரிலீஸ் ஆக போகுது. அதுவும் தாண்டி இதுல வந்து சூர்யா அவர்களுடைய கெட்டப்பா இருக்கட்டும், ஒரு ஹிஸ்டாரிக்கா சொல்றாங்க, எப்படிப்பட்ட ஒரு படமா இருக்க போகுது, ஹை பட்ஜெட் படமா இருக்குது, ஸோ இதை எல்லாத்தையும் எந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண போகுது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா தமிழ் சினிமாவில் ஹை பட்ஜெட்ல இப்படிப்பட்ட மாதிரியான ஒரு ஹிஸ்டாரிக் மூவி மாதிரி எடுத்து அது பேன் இண்டியா அளவுல ரிலீஸ் இது வரைக்கும் பண்ணல. பேன் இண்டியா படம்னு எடுத்துக்கிட்டாலே நம்மளுக்கு தமிழ்ல லாஸ்டா வந்து பாத்தீங்கன்னா ரஜினி சார் படம் மட்டும்தான் ஒரு பேன் இண்டியா படமா வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். I think robot இல்ல ரோபோ டூ நினைக்கிறேன், அதாவது டூ பாயிண்ட் டூ. மத்தபடி அதுக்கப்புறமா எதுவுமே வந்து ஒரு பேன் இண்டியா படம் சொல்லவே முடியாது. அஃப்கோர்ஸ் மற்ற லாங்குவேஜஸ்ல எல்லாம் அது இது பண்ணியிருந்தாலும் அது ஒரு பேன் இண்டியா படமா ரிலீஸ்ல வராது.
மத்த ஸ்டேட் படங்கள்லாம் இங்க வந்து அவ்வளோ நல்லா ஓடுது. அது பாகுபலி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேற லெவல் கலெக்ஷன் வாங்குச்சு, கேஜிஎஃப் வந்து வேற லெவல் கலெக்ஷன் வாங்குச்சு. இப்படி மத்த லாங்குவேஜ் உடைய பேன் இண்டியா படம்லாம் இங்க நல்லா ஓடுது. இதே மாதிரி தமிழ் சினிமால யாராவது எடுக்க மாட்டாங்களா அப்படின்னு தமிழ் சினிமா ரசிகர்கள் வந்து காத்துட்டு இருந்ததுல சூர்யா அவர்கள் கண்டிப்பா இதை ஃபுல்ஃபில் பண்ணுவாருன்னு ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் டைரக்டர் சிறுத்தை சிவான்னும் போது அந்த பயம் தொடர்ந்துகிட்டே தான் இருந்தது. இருந்தாலும் கொஞ்சம் இன்டர்வியூஸ்ல எல்லாம் சிறுத்தை சிவா கொஞ்சம் அடக்கியெல்லாம் வாசிக்கவும் ஓகே மேபி கொஞ்சம் மாறிட்டார் போல இருக்கு அப்படின்லாம் கொஞ்சம் எதிர்பார்த்தோம். அதை வந்து ஆன் ஸ்கிரீன்ல தியேட்டர்ல போய் உக்காந்து முதல் ஒரு அஞ்சு நிமிஷத்துலயே நான் நான் மாறுவேன் அப்படின்றத அங்கேயே ப்ரூவ் பண்ணிட்டார் சிறுத்தை சிவா. என்ன சூர்யா அவர்கள் ஏன் இந்த படத்தை வந்து ரிஸ்க் முன்னாடி பார்க்கும் போதாவது அவர் ஃபீல் பண்ணிருக்க மாட்டாரா? ஏன்னா அவர் வந்து நல்ல நடிகர். அது முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா அவருடைய ப்ரோக்ரஸ் எல்லாமே மேல மேல போயிட்டு இருந்தது. கண்ணுல வந்து கமல்ஹாசன் நடிக்கிறதுக்கு அப்புறமா வந்து ரொம்ப அழகான ஒரு அந்த ஒரு பியூட்டிஃபுல்லான பெர்ஃபார்மன்ஸ் வந்து சூர்யா அவர்கள் அதை அப்படியே நம்மளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சார். இந்த ஜென்ரேஷன்ல இருக்கிறாங்க நடிக்கக்கூடிய நடிகர்கள் பார்த்தா விக்ரம் இருக்கிறாரு, இவங்கெல்லாம் இருந்தாலும் அதை தாண்டி சூர்யா அதுக்குன்னு ஒரு தனி ஒரு இதுவை கொண்டு வந்தாரு. அதுவும் இல்லாம அவருக்கு ப்ரீவியஸ் படங்களா இருக்கக்கூடிய சூரரை போற்றுமா இருக்கட்டும், ஜெய்பீமா இருக்கட்டும், அந்த படத்துல அவர் பண்ண பெர்ஃபார்மன்ஸ் கண்டிப்பா அவரை வந்து இன்னும் அதிகப்படியான எக்ஸ்பெக்டேஷன் அவர் மேல இருந்தது. இவ்வளவு பெரிய ஒரு எக்ஸ்பெக்டேஷனோட தியேட்டர்ல போய் உட்காரும் போது அதை எல்லாத்தையுமே, அது நார்மல் டிக்கெட்னா கூட நூத்தி தொண்ணூறு ரூபாய், த்ரீ டின்றதுனால இருநூத்தி இருபத்தி அஞ்சு ரூபாய் இருநூத்தி முப்பது ரூபாய் வாங்கினாங்க. அந்த இருநூத்தி முப்பது ரூபாய் தியேட்டர்ல கொடுத்து உட்கார்ந்த எல்லா ரசிகர்களுமே, அதுவும் சில பேர்லாம் பக்கத்து ஸ்டேட்டுக்கு போய் காலங்காத்தால ஷோலாம் பார்க்கணுன்றதுக்காகலாம் வெறிகொண்டு போனவங்களுக்கெல்லாம் பெரிய ஏமாற்றம் தான் அடைஞ்சது. ஏன் சூர்யா அவர்களே நீங்க வந்து வாயடைச்சு போயிடுவீங்க, ரொம்ப தன்மையோட சொல்றேன்லாம் சொன்னீங்களே, அந்த வாயடைச்சு போயிடுவீங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி படத்தை நீங்க முதல்ல ஃபுல்லா பாத்தீங்களா? அதை விட முக்கியமான ஒரு விஷயம், சிறுத்தை சிவா டைரக்ஷன் அப்படின்னும் போதே எல்லாருக்கும் இருந்த பயம் ஏன் உங்களுக்கு இல்ல? இது எல்லாத்தையும் தாண்டி படத்தினுடைய ப்ரொடியூசர்னு இருந்தார் பாத்தீங்களா, அவர் கடைசியா பேசணும் தான் இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி படத்துல ஹிஸ்டாரிக் படம்னும் போது ஒழுங்கா டைரக்டா அதவே எடுத்து காட்டி அதை முடிச்சிருந்தா கூட நம்மளுக்கு அட்லீஸ்ட் ஓகே அப்படின்ற மாதிரியாவது இருந்திருக்கும். அதை வந்து பூர்வ ஜென்மம் முன் ஜென்மம்ன்ற மாதிரி அந்த ஒரு கேட்டகிரியில அதை கொண்டு வந்து அதுக்கு கரெக்டான டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஜஸ்டிஃபிகேஷனாவது கொடுத்துருக்கணும். இந்த காரணத்தினாலதான் இவங்க இன்னும் வந்து அடுத்தடுத்த பிறவி வந்துகிட்டு இருக்கிறாங்க. இதனாலதான் அவங்களுக்கு வந்து கரெக்டா தொட்ட போது எல்லாம் ஆகும்போது இது இந்த இது அவங்களுக்கு ஞாபகம் வந்தது. அதை விட்டுட்டு டெய்லியும் வந்து போற நிலாவை காட்டி அதுல இருந்து இப்படியும் அப்படியும் காட்டினா அது என்ன டிரான்ஸ்ஃபர்மேஷன்? கோவா சீக்வன்ஸே தேவையில்லாத ஒரு சீக்வன்ஸ். அதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கிளாமரை மட்டும் காட்டணுன்றதுக்காக தான் அந்த ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை படம் ஃபுல்லா சூர்யாவை அழுக்கா காட்டிட்டு கொஞ்சம் பிளசண்டா இருக்கிற மாதிரி காட்டணுன்றதுக்காக இந்த கோவா போர்ஷனை வச்சாங்களான்னு தெரியல. இதெல்லாம் தாண்டி இந்த பக்கம் இப்படி உள்ள போறோம், ஓகே ஒரு பீரியட் மூவி, ஒரு வேற ஒரு டிஃப்ரெண்டான ஒரு உலகத்துக்குள்ள கொண்டு போறாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போது கதை வந்து ஆதி காலத்து கதை.
என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு இடத்த தேடி போறாங்க ரோமனர்கள். அவங்க ரோமனர் ரோமர்ஸ் வந்துட்டு அந்த இடத்த கிடைக்கிறதுக்காக ஒரு என்ன சொல்றது கன்னிங்கான ஒரு விஷயத்தோட போறாங்க. அந்த கன்னிங்காக அங்க ஆல்ரெடி இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கிறவங்களோட போட்டி போட விட்டு அதுல அவங்க எல்லாரும் போயிடுவாங்க, நம்ம வந்து எடுத்துக்கலான்ட்டு. அதுக்கு கூடவே நம்ம ஆட்களே இருந்து அது சதி திட்டம் தீட்டுறதுல இவங்க தான்ன்றது கண்டுபிடிச்சதுக்கு அப்புறமா அதுக்கு அவர் என்ன பண்றாருன்றதுதான். இது வந்து சிங்கிள் லைன் பாத்தீங்கன்னா ஆதி காலத்து சிங்கிள் லைன்ங்க. ஏமாத்தினவங்களுக்கு பரவாயில்லன்னு சொல்லி ஹீரோ வந்து ஹெல்ப் பண்றதும், ஹீரோ வந்து என்னதான் ஹெல்ப் பண்ணாலும் அதை வேண்டான்னு உதாசனப்படுத்தக்கூடிய அந்த பையன், அந்த பையனுக்காக இவர் ஏங்குறாரு, எல்லாம் பண்றாரு. அந்த ஃபீலிங்கை நம்மளுக்கு கனெக்ட் ஆகிறதுக்கான விஷயம் ஸ்கிரீன் பிளேல சுத்தமா இல்லை. அதுக்கு மேல அந்த பையன் ஏதோ நடிக்கிறான் தெரியுது, ஆனா அந்த பையன் பண்றதெல்லாம் வந்து நம்மளுக்கு ஏன் அது ஃபீல் வரலன்றதும் தெரியல. அதுக்கேத்த மாதிரியான ஒரு ஆர்டிஸ்ட் செலெக்ஷனாவது காஸ்டிங்ல கொண்டு இருக்க கூடாதா? ஏன்னா எவ்வளவு சைல்டு ஆர்டிஸ்ட் இருக்கிறாங்க, சூப்பர் சூப்பரா நடிக்கக்கூடிய பசங்கள்லாம் இங்கேயே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அதை விட்டுட்டு அந்த ஒரு கேரக்டரை கொண்டு வந்து அந்த கேரக்டர் நடிக்குதா இல்ல நம்மளுக்கு புரியலையான்றது தெரியாத அளவுக்கு ஒரு ஸ்கிரீன் பிளே. சிறுத்தை சிவா எப்பதான் மாறுவாருன்னு தெரியல. அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் முடிச்சு கடைசி கிளைமேக்ஸ்ல ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வருதுன்னா அதை வந்து அந்த ஜென்மத்துல நடந்த ஃபைட் சீக்வன்ஸ்க்கும் இப்ப நடக்கக்கூடிய ஃபைட் சீக்வன்ஸுக்கும் அப்படியே ஸ்விட்ச் ஓவர் கொடுத்து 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 காட்டுறாங்க. அந்த ஸ்விட்ச் ஓவருக்கு கொடுக்கறதுக்கான ஏதாவது ப்ராப்பரான ஒரு லாஜிக்காவது வச்சிருக்கணும். இந்த படத்துல சுத்தமா எங்கேயுமே நம்ம வந்து லாஜிக் இது பண்ண முடியாது. படத்துல எவ்வளவு பேர் நடிச்சிருக்காங்க. இப்ப நான் உங்ககிட்ட சொல்றதுக்காக லிஸ்ட்டை பார்க்கலான்னு பார்த்தா இவங்களா நடிச்சிருக்காங்களா இவங்களா நடிச்சிருக்காங்களா அப்படின்ற ஃபீல் தான் வருது. ஏன்னா படத்தை பார்க்கும்போது யார் இவங்க யார் அவங்கன்னே தெரியாத அளவுக்கு தான் ஒவ்வொருத்தருடைய கேரக்டரும் வச்சிருக்காங்க. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒர்க் எல்லாம் பண்ணியிருந்தாலுமே ஏன் அவ்வளோ ஒரு யார் நடிக்கிறாங்கன்னு தெரியாத அளவுக்கே அவங்க வாய்ஸ் வரும்போது தான் வந்து தெரியுது. அப்கோர்ஸ் எஸ், வாய்ஸ் படம் ஃபுல்லா வந்துகிட்டு இருக்குதுங்க. வெளியில நிக்க கூடியவங்களே வந்து சொல்றாங்க அடுத்த ஷோக்கு முந்தின ஷோல இதான டயலாக் பேசினாங்கன்ற அளவுக்கு வெளியில நிக்கிறவங்க வரைக்கும் அந்த சத்தம் அப்படி கேக்குது. இது வந்து சவுண்ட் அவங்க செக் பண்ணிருப்பாங்கல்ல, படத்துக்கான டப்பிங் ஒர்க் எல்லாம் பண்ணும்போது கம்ப்ளீட் பண்ணதுக்கு அப்புறமா ஃபைனலா ஒருத்தவங்க செக் பண்ணிருப்பாங்கல்ல, அப்ப அவங்களுக்கு அந்த நாய்ஸ் ஃபீலே வந்திருக்காதா? Sound is different, noise is different. நம்மளுக்கு இந்த படத்தை பார்க்கும்போது நாய்ஸியா இருக்குன்னு தான் ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி தலை மேலேயே வச்சு காது பக்கத்துலயே வச்சு யாரோ அடிக்கிறாங்கன்ற மாதிரி இருக்குது. டிஎஸ்பி அவர்களுடைய இசை பாடலுக்கு கொஞ்சம் கூட கை கொடுக்கல. அதை விட முக்கியம் பிஜிஎம்ல அப்படி போட்டு பயங்கரமா அப்படி சத்தம் கொடுத்துருக்கிறாரு. அதுக்கு மேல எல்லாரும் கத்தி கத்தி பேசுறது இல்ல, அவங்க பேசக்கூடிய டயலாக்ஸும் நம்மளுக்கு புரியல, இந்த சவுண்டும் நம்மளுக்கு வந்து எமோட் ஆகவே இல்லை. இது எல்லாம் கலந்து இந்த படத்துல ஒரே ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா சினிமோட்டோகிராஃபி. வெற்றி அவர்களை மட்டும் நம்ம பாராட்டி ஆகணும். ஏன்னா அவருடைய அந்த லைட்டிங்கா இருக்கட்டும், செட் எது, ஒரிஜினல் எதுன்னு தெரியாத அளவுக்கு பியூட்டிஃபுல்லான சினிமாட்டோகிராஃபி வந்து கொடுத்துருக்கிறாரு. இதுல சூர்யா அப்படின்ற ஒரு நபர் தாண்டி மத்தவங்க எல்லாருமே ஒரு மாதிரி கும்பலோட கும்பலா இருக்கிற மாதிரியே தான் இருக்குது. சூர்யாவை மட்டும் நம்மளால கொஞ்சம் தனித்து பிரிச்சு பார்க்க முடியுது. பாபி தியோல் எப்பவுமே நம்ம சொல்லக்கூடியதான், ஒரு படத்தினுடைய ஹீரோவுடைய வெயிட்டேஜ் இருக்கணும்னா அதுக்கேத்த மாதிரியான வில்லனுடைய வெயிட்டேஜ் பயங்கரமா இருக்கணும். இதுல பாபி தியோல் அப்படி இப்படி அரக்கனை விட மோசமானதெல்லாம் காட்டுறாங்களே தவிர்த்து அது அவருடைய கேரக்டருக்கு நம்மளுக்கு காட்டும் போது ஆன் ஸ்கிரீன்ல அந்த பயத்தை கொஞ்சம் கூட உண்டாக்கவே இல்லை. அவருடைய பெர்ஃபார்மன்ஸ், அவர் பேசுறது ஒரு விதமாவும் நம்மளுக்கு வந்து டப்பிங் படம் பாக்குற மாதிரி தான் இருந்தது அவருடைய சீக்வன்ஸ் வரும்போதெல்லாம். ஏன்னா அவருடைய ரியாக்ஷனுக்கும் வாய்ஸ் டப்பிங்ல கொடுத்ததுக்கும் சம்பந்தமே இல்லாம இருக்குது. Emotion emotion full and full எமோஷனுக்காகவே படத்தை எடுக்கக்கூடிய சிறுத்தை சிவா படத்துல பார்க்கும்போது எமோஷன் எங்களுக்கு கனெக்ட் ஆகணும். ஒரே ஒரு விஷயம் மட்டும் கனெக்ட் ஆச்சு, கடைசியா எதுக்குடா நாங்க இந்த காசை செலவு பண்ணிக்கிட்டு தியேட்டர்ல வந்து உக்காந்தோன்ற அந்த எமோஷனை மட்டும் தான் கொடுத்தீங்க. வாயடைச்சு போயிடுவீங்கன்னு சொன்னீங்க சூர்யா அவர்களே, எங்க எல்லாருக்குமே வாயடைச்சு போய் தான் உட்காந்தோம். இந்த படத்தை போய் சூர்யா எதுக்கு அப்படி பேசினாரு? அதை விட ஆயிரம் கோடி வசூல் இல்ல ரெண்டாயிரம் கோடி வசூல் ஆகும்னு சொல்லிட்டு வாயை வச்சுட்டு சும்மா இல்லாம இந்த ஸ்டுடியோ கிரீன் ஞானவேல் அவங்க பேசின பேச்சு, அதை விட ஆடியோ லான்ச்சுக்கு வந்தவங்க எல்லாம் டிக்கெட் அப்படியே வைங்க, டிசம்பர்ல கண்டிப்பா வந்து உங்களுக்கு இதே டிக்கெட்டை வச்சு வெற்றி விழாவை வந்து கொண்டாடும் போது வரலாம். நீங்க இந்த டிக்கெட்டை இப்ப வச்சுட்டு இருக்கிறவங்கள வந்து கையில கொடுத்துட்டு போயிடுவாங்க, எப்பா வெற்றி விழாவை நீயே தனியா கொண்டாடிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப வரைக்குமே three hundred to three fifty crores budget, அதுல thirty crores box office collection வாங்குமான்றதே பெரிய சந்தேகமா இருக்குது. உங்களுக்கு எல்லாருமே ஏன் இந்த தப்பு பண்ணி இந்த வருஷத்துல வந்த பெரிய ஸ்டார்ஸ்னுடைய படம் எதுவுமே நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணல. ஒரு நல்ல நடிகருடைய டேட்டை வாங்கி அவருடைய கால் ஷீட்டை வாங்கி அவ்வளோ பேருடைய உழைப்பை வாங்கி அவ்வளோ காசை வாங்கி ஒரு டைரக்டர் ஒரு ரெஸ்பான்சிபிளான ஒரு படத்தை ஏன் கொடுக்க மாட்டீங்க? உங்களுக்கு ஏன் அவ்வளோ ஒரு அசால்ட் தானோ? அதை வேற பண்ணிட்டு ஒரு படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி எத்தனை பேர் பார்த்திருப்பீங்க? எடிட்டர் பார்த்திருப்பீங்க, எடிட்டரை தாண்டி ஒவ்வொரு உங்க டீம் பார்த்திருப்பாங்க, உங்க டீம் சம்பந்தப்பட்டவங்க யாராவது ஒருத்தர் பார்க்க வச்சிருப்பீங்க. அவங்க எல்லாம் யாராவது எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்களா? அவ்வளவு தூரம் வந்து ஏன் அப்போ ஒரு இந்த ஸ்விட்ச் ஓவரே வந்து தேவையில்லாத விஷயம். ஸ்டார்டிங்ல வந்த ஒரு ரம்பமான ஒரு இருபது நிமிஷம் இதெல்லாம் மொத்தத்துல தாண்டி கங்குவா அப்படின்றத விட கத்தவான்ற மாதிரி ஒரு பக்கம் பல பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க, கத்தி கத்தி தான் நடிச்சிருக்கிறாங்கன்ட்டு. ஸ்டில் எனக்கு படம் பார்த்துட்டு நேத்து பார்த்துட்டு வந்த எஃபெக்ட் இன்னிய வரைக்கும் காதுக்குள்ள ஏதோ ஒழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியான ஃபீல் தான் நீங்க கொடுக்குறீங்க. அப்படிப்பட்ட ஒரு நாய்ஸியான படம் கான்செப்ட் வந்து எடுத்து அதை டெவலப் பண்ணும்போது கதை சொல்றதுல என்ன அப்படி மிஞ்சிட்டாரு, அப்படி இம்ப்ரெஸ் ஆயிட்டேன்லாம் சூர்யா சொன்னீங்க. சூர்யா எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் நாளாவே சூர்யாவுடைய அதாவது ஜோதிகா அவங்க வந்து நிறைய படங்கள் பார்த்துட்டு இந்த படம் என்னை இப்படி இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அப்படி இம்ப்ரெஸ் பண்ணுச்சு அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த படத்தை சூர்யா பார்க்க ஐ மீன் பட சூர்யாவுடைய படத்தை ஜோதிகா பார்த்திருக்க மாட்டாங்களா? பார்த்துட்டு அவங்க எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்களா? அப்பயாவது கொஞ்சமாவது இதுவாக தேவையில்லையா? சூர்யாவுடைய நாற்பத்தி நாலாவது படம் நாற்பத்தி அஞ்சாவது படம் எல்லாம் ரெடி ஆயிட்டு இருக்குன்றாங்க. ஆனா நாற்பத்தி மூணாவது படம் அவரே அவருக்கு வந்து போட்டுக்கிட்ட ஒரு என்ன சொல்றது, தவளை தான் வாயால கெடும், யானை தான் மேலேயே மண்ணள்ளி போட்டுக்கோன்ற மாதிரி தான் இந்த மொத்த டீமுமே பண்ணி வச்சிருக்கிறாங்க. சூர்யாவுடைய ஃபேன்ஸ்க்கு ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட், சினிமா ரசிகருக்கு அதை விட ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட். மேபி நீங்க வாயெல்லாம் திறக்காம கொஞ்சம் அடக்கி வாசிச்சிருந்தீங்கன்னா, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம உள்ள போய் உட்கார்ந்து இருந்தா கூட ஒரு வாட்டி பார்த்துட்டு ஓகேங்க பரவாயில்லங்க அப்படின்னு சொல்லிட்டாவது வந்திருப்பாங்க. நீங்க எல்லாரும் பேசின பேச்சுக்கும் நீங்க கொடுத்த ஹைக்கு ஹைப்புக்கும் நீங்க பேசின அந்த எக்ஸ் என்ன சொல்றது அந்த பெரிய அளவுல எல்லாரையும் எக்ஸ்பெக்டேஷனோட போய் உட்கார வச்சு ஒண்ணுமே இல்லாத கொடுத்ததுதான் உங்களுக்கு நீங்களே வச்சுக்கிட்ட ஆப்பு. ஒரு ஸ்பெஷல் கேமியோல வந்து இதுல அண்ணனுக்கு தம்பியும் நடிச்சிருக்கிறாரு, வில்லனுடைய தம் பையனா வந்து. எனக்கு தெரிஞ்சு பேசாம பாபி தியோலுக்கு பதிலு இவரையே நடிக்க வச்சிருக்கலாம். அண்ணன் ஹீரோ தம்பி வில்லன்ற மாதிரியே கொண்டு போயிருக்கலாம். அப்பவும் கூட என்னன்னா இவர் வந்து கார்த்தி தானான்றதே வந்து நம்மளுக்கு வாய்ஸை வச்சுதான் கண்டுபிடி, எல்லாருடையதுமே வந்து வாய்ஸ் வச்சுதான் கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்குது. எல்லாரையும் ஒரே மாதிரி காட்டி எல்லாரும் குழப்படிய வச்சு யார் எந்த கேரக்டர் எப்படி பெர்ஃபார்ம் பண்றாங்கன்றது கூட நம்மளுக்கு புரியாத அளவுக்கு தான் இந்த படத்தை கொடுத்துருக்குறாங்க. மேபி கார்த்தியே வந்து அண்ணன் தம்பின்னும் போது கூட ஓரளவுக்கு எல்லாரும் ஓகே பரவாயில்ல அண்ணன் தம்பிங்க வில்லன் ஹீரோவா நடிக்கிறாங்கன்ற ஒரு விஷயத்துக்காகவாது படம் கொஞ்சம் கனெக்டோட, ஏன்னா பாபி தியோலினுடைய அந்த ஒரு ரியாக்ஷனுக்கு இவருடையது, ஏன்னா இவர் ஆல்ரெடி வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ராஜா கெட்டப் அதெல்லாம் பார்த்திருக்கோம், ஆயிரத்தில் ஒருவனா இருக்கட்டும் இல்லைன்னா அந்த பொன்னியின் செல்வனா இருக்கட்டும். இது இல்லாம வந்து காஷ்மோராலையும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வில்லன் இதுலதான் வந்து நயன்தாராவை கொல்ற மாதிரி அந்த ஒரு கெட்டப் மாதிரியும் இருக்கும். ஸோ அந்த வேறு அந்த காஷ்மோரா அந்த கார்த்தியை வந்து இந்த படத்துல பாக்குறதுக்கும் நம்மளுக்கு கொஞ்சம் கனெக்டா இருக்கும். இவங்க தேவையில்லாம பாபி தியோல் பேன் இண்டியா படத்துக்காக உள்ள கொண்டு வந்து அது பாபி தியோல் யாரு, ஹரிஷ் யாரு, அப்புறமா வஸ்தன் சக்கரவர்த்தி அவன் யாரு, எதுவுமே தெரியல. கடைசியா நட்டியே தெரியல, அவருடைய வாய்ஸ் வச்சுதான் அது நட்டியா அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டியதா இருக்குது. இதுக்கு நடுவுல கலைராணி அவங்களுடைய குரல் தான் ஓகே கலைராணியா இவங்கன்ட்டு எல்லாம் ஏதோ ஒரு மூட்டையா ஒண்ணு உருவம் போகுதுன்ற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருக்குது. ஸோ இது கங்குவா அப்படின்றத தாண்டி உங்களுக்கு நீங்க வச்சுக்கிட்ட ஆப்புன்ற மாதிரி தான் இந்த படம் இப்போ முடிஞ்சிருக்குது. ஸோ இதுக்கு மேல நான் வந்து ஹர்ட் பண்ணி சூர்யா ஃபேன்ஸ் நிறைய பேர் ஹர்ட் ஆயிருக்கலாம், ஆனா உங்களுக்கே தெரியும் படத்தை பார்த்துட்டு வெளியில் வரும்போது நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்மளுடைய ஸ்பாட்லைட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.